என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, ரூட்டை மாற்றி விஜயை தட்டி தூக்கிய எடப்பாடி, அதிர்ச்சியில் பாஜக. இனி அரசியல் களத்தில் எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அதிர்ச்சி செய்திகள் வெளியாகும். அரசியலை பொறுத்த வரைக்கும் யாரும் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. இது நாம் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் சொல்லி வைத்திருக்கின்ற ஒரு கேவலமான வார்த்தை அது. அரசியல்வாதிகள் பயன்படுத்துகின்ற ஒரு கேவலமான வார்த்தை இது. நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது அப்படின்னு. ஏன்னா சந்தர்ப்பத்திற்கு தக்க தங்களை மாற்றிக்கொள்வதற்கு சாதாரணமாக பயன்படுத்துகின்ற ஒரு கேவலமான வார்த்தை தான் அது. புரியுதுங்களா? இப்ப என்ன நடக்குது தமிழ்நாட்டு அரசியல்னா, சமீப நாட்களாக அதிமுகவில் இருக்கின்ற சில முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வந்துட்டு அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்து கொண்டிருப்பதை நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். சமீபத்தில் சிறுபான்மையின தலைவராக அறியப்படுகின்ற அன்வர் ராஜா, ஜெயலலிதாவினுடைய ஆட்சி காலத்திலையும் எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்திலையும் அமைச்சராக செயல்பட்டவர் இந்த அன்வர் ராஜா. அவர் ஓபிஎஸ் அணியில் இருந்தார், அப்புறம் இபிஎஸ் அணியில் இருந்தார், அப்புறம் இங்கே போனார், அங்கே போனார், சசிகலாவை தூக்கி வச்சு கொஞ்ச நாள் கொண்டாடினார். எல்லாத்தையும் செஞ்சுட்டு என்ன பண்ணியும் அவருக்கு முக்கியத்துவம் யாரும் கொடுக்கல. கடைசியில் சில நாட்கள் அவர் யாரும் கண்டுக்காமையே விட்டுட்டாங்க. அப்புறம் எடப்பாடி கிட்ட போய் கொஞ்ச நாள் ஒட்டிக்கிட்டு இருந்தார். கடைசியில் இப்போ திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் ஸ்டாலினை போய் சந்தித்து திமுகவில் இணைஞ்சிட்டார். அவர் மட்டும்தான் திமுகவில் இணைஞ்சாரானா இல்லை, நே நேற்று ஒரு அதிமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திமுகவில் போய் இணைஞ்சிருக்கார். இதையெல்லாம் பார்த்த எடப்பாடி இனியும் தாமதித்தால் நமக்கு பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு பாஜகவுடன் கூட்டணி வைத்திருப்பதால தான் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் வந்துட்டு அதிமுகவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக கிட்ட போயிட்டு இருக்காங்க அப்படின்னு எடப்பாடி நினைக்கிறார்.
ஆனா அது உண்மையானா அது உண்மையே கிடையாது, நூறு விழுக்காடு உண்மை கிடையாது. இப்போ அன்வர் ராஜா போயிட்டாரு திமுகவுக்கு. அன்வர் ராஜா பின்னாடி எவ்வளவு ஓட்டு போகும்னு நினைக்கிறீங்க? அவருக்கு அவருடைய தொகுதியில அவரை சார்ந்த மக்கள் ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருப்பாங்க, அவங்க ஓட்டு மட்டும்தான் போகும் அந்த தொகுதியில மட்டும்தான். அந்த தொகுதியை தாண்டி ஒரு ஓட்டு அன்வர் ராஜாவால் வாங்க முடியாது. அப்படிப்பட்ட அன்வர் ராஜாவை பத்தி பெரிதா கவலைப்பட வேண்டி இல்லை. ஆனால் சிறுபான்மை சமூகத்து வாக்கு ஒட்டுமொத்தமா திமுகவுக்கு போயிடும் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அதே போல அதே போல பிஜேபி பிஜேபி அதிமுகவுடன் இருப்பதனால அதிமுக பெரிய பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு தமிழ்நாட்டில் பரவலா பேசுறத நம்ம பார்க்கிறோம். நான் என்ன கேட்கிறேன்னா, அதிமுக பிஜேபியுடன் இருப்பதனால சிறுபான்மை சமூகத்து வாக்குகள் வராது யாரு சொன்னது? சிறுபான்மை சமூகத்து வாக்குகள் ஒரு அஞ்சு விழுக்காடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு விழுக்காடு ஓட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு விழுக்காடு ஓட்டை திமுகவில் வாங்க முடியாது. சிறுபான்மை மக்களுடைய ஓட்டை ஒரு விழுக்காடு ஓட்டை கூட திமுகவில் வாங்க முடியாது. ஏன்னா சிறுபான்மை சமூகத்துக்கு எண்ணத்தை கிழிச்சாங்க திமுக. சொல்லுங்க, எண்ணத்தை கிழிச்சிருக்காங்க சிறுபான்மை சமூகத்துக்கு? பாஜகவை எதிர்ப்பு காட்டி, பாஜக வந்துட்டு ஒரு பூச்சாண்டி பொம்மை, அந்த பூச்சாண்டி பொம்மையை காட்டி காட்டி இங்க இவங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இதுதான் திமுக செஞ்சுட்டு இருக்கு. ஆனா நீங்க என்னத்தை செஞ்சு கிழிச்சிருக்கீங்க சிறுபான்மை சமூகத்துக்கு? சொல்லுங்க சொல்லுங்க. பொது சிவில் சட்டத்திற்கு நாங்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறோம்னு அந்த ஒரு பூச்சாண்டியை கையில் எடுத்துக்கிறாங்க. ஆனா ஒன்னா என்னதான் நீங்க பூச்சாண்டி பண்ணீங்கனாலும் பொது சிவில் சட்டம் வந்துட்டு வெகு விரைவில் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. யார் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. பொது சிவில் சட்டத்துல இருக்கிற சாதக பாதகங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா அந்த சட்டத்தை இவர்களுக்கு இருக்கின்ற மெஜாரிட்டியை வைத்து அந்த பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த போகிறது மத்திய அரசு. உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க நாற்பது எம்பி பாராளுமன்றத்தில் ராஜ்யசபா உறுப்பினர் எல்லாம் சேர்ந்து ஒரு ஐம்பத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்க இருந்தும் கூட ஒன்னுத்தையும் கிழிக்க முடியாது உங்களால பாராளுமன்றத்தில். பாஜக என்ன செய்யணும்னு நினைக்குதோ அதுக்கு உங்களால ஒருபோதும் தடை போட முடியாது. பாஜக செய்ய நினைக்கிறத செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நல்லதோ கெட்டதோ எதை பாஜக செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செய்யறாங்க. உங்களால என்ன செய்ய முடிஞ்சது? நாற்பது பேர் ஜெயிச்சு போய் என்னத்தை பண்ணீங்க? போண்டா பஜ்ஜி சாப்பிட்டது, பெஞ்சை தேய்ச்சதை தவிர வேற என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க? சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த சில தலைவர்கள் வந்துட்டு அங்க போய் சேர்ந்தா சிறுபான்மை ஓட்டெல்லாம் அங்க போயிடும் அப்படின்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் பொய்யான, இதெல்லாம் வந்துட்டு உண்மையில இது மக்களை ஏமாற்றுவதற்கு ஒரு பூச்சாண்டி காட்டுறது, இவ்வளவுதான். பாஜக அதிமுகவில் இருந்தால் அதிமுகவுக்கு லாபமா நஷ்டமா? இதுதான் நம்மளுடைய ஒரே ஒரு கேள்வி.
அதிமுகவோடு பாஜக இருந்தா அதிமுகவுக்கு லாபம், பாஜகவுக்கு ஓரளவுக்கு லாபம், அவ்வளவுதான். ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலினுடைய நிலவரத்தை நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக பதினோரு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது. பாஜக கூட்டணி ஒட்டுமொத்தமாக பத்தொன்பது விழுக்காடு வாக்குகளை பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் இருபத்தி ஒரு விழுக்காடு தான். பாஜக கூட்டணியை விட இரண்டு விழுக்காடு வாக்குகள் தான் அதிமுக கூட்டணி அதிகம் பெற்றது. அப்போ அதிமுக கூட்டணியில பாஜக சேர்ந்தா பாஜக அசுர பலம் பெறும், பெற்று இருக்கிறது இப்பவே. இதை சிதைப்பதற்கு, மக்கள் முன் இந்த பிம்பத்தை உடைப்பதற்கு திமுக பல முயற்சிகளை செய்யுது. ஆனா இப்ப அதிமுக செய்ய வேண்டிய ஒரே வேலை என்ன அப்படின்னா, பாமகவை இழுத்து அதிமுகவில் போட்டு பிஜேபி பாமக அதிமுக அப்படின்னு நின்னாங்கனாலே திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மண்ணை கவிடும். இந்த மூணு பேரே போதும், பாஜக, பாமக, அதிமுக, இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்களே திமுக தமிழ்நாட்டில் மண்ணை கவிடும். ஏன்னா மக்கள் எதிர்ப்பு ஒரு பக்கம் வலுவா நிக்குது. இந்த இடத்துல பா இந்த இடத்துல பிஜேபி ஏற்கனவே பத்து விழுக்காடு வாக்குகளுக்கு மேல வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்றத்தில் நிரூபித்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஓட்டு உயர்ந்திருக்கிறது, அது நல்லாவே தெரியுது. அதே போல பாமக இந்த அணியில சேர்ந்தா பெரிய பலத்தை அதிமுக கூட்டணி பெற்றுடும். ஆனா பாமக இவங்க கூட்டணியில சேருவதற்கான வாய்ப்புகள் இன்றைய சூழ்நிலை வரைக்கும் இல்லவே இல்லை. ஏன்னா பாமகவினுடைய ஸ்டாண்டு வேற பக்கம் போயிட்டு இருக்கு, அன்புமணியினுடைய ரூட் வந்துட்டு வேற பக்கம் போயிட்டு இருக்கு. அன்புமணி அவர்கள் இந்த நூறு நாட்கள் நடை பயணத்தை முடித்து விட்டு அவர் எடுக்கின்ற முடிவு தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும். நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. அதன் பிறகுதான் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி வரப்போகுதா அல்லது தனித்து இயக்கங்கள் ஆட்சி அமைக்குமா அப்படிங்கிறத நம்மளால பேச முடியும் உறுதியா. எடப்பாடி என்ன திட்டம் போட்டுட்டு இருக்காருன்னா, ஒரு பக்கம் ஓபிஎஸ் திமுக இழுக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டு இருக்கு. ஓபிஎஸ் அந்த பக்கம் இழுத்தா தென் மாவட்டத்தில் அவருடைய சமூகத்து வாக்குகள் கொஞ்சம் பிரிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த பக்கம் அன்வராஜா போயிருக்கிறார், நேத்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போய் சேர்ந்திருக்கிறார் திமுக. இப்படியெல்லாம் நடக்கும்போது நம்முடைய கூட்டணி வலுவிழக்குதோ அப்படின்ற பயம் எடப்பாடிக்கு வந்திருக்கு. அதனால எடப்பாடியினுடைய கணக்கு என்னவா இருக்கு அப்படின்னா, இவ்வளவு நேரம் நம்ம பேசுனது எல்லாமே வேற, அதுதான் நிதர்சனம். இந்த கூட்டணி வலுவானா எடப்பாடி வந்துட்டு ஸ்ட்ராங் ஆயிடுவாரு தமிழ்நாட்டில். ஆனா எடப்பாடி இந்த ஸ்டாண்டில் உறுதியா இருக்கிறானா இல்ல, நாள் ஒரு எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது அரசியல் களத்திற்கு தக்க. இப்ப எடப்பாடியினுடைய கணக்கு என்னவா இருக்குதுன்னா, எப்படியும் விஜய்க்கு வந்துட்டு ஒரு பதினைந்து விழுக்காடு வாக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக அதிமுக கருதுது. அவர் இன்னும் தேர்தலில் போட்டியிடலை, முதல் தேர்தலை இது வரைக்கும் அவர் சந்திக்கல, இப்பதான் சந்திக்க போறாரு முதல் தேர்தலையே. ஆனால் எப்படியும் விஜய்க்கு பதினஞ்சு விழுக்காடு ஓட்டு வரும் அப்படின்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க. பதினஞ்சு விழுக்காடு ஓட்டுனா சாதாரணமாக குறைஞ்சது அறுபது லட்சம் ஓட்டு வாங்கினவங்க விஜய். அவ்வளோ ஓட்டு இருக்குதா விஜய்க்கு? அவ்வளோ ஓட்டு போடுறதுக்கு ஆள் இருக்காங்களா விஜய்க்கு? ஆனால் எடப்பாடி இப்படி ஒரு கணக்கை போட்டு வச்சிருக்காரு. அதனால இவரை விஜய இவங்களை பாஜகவை வெளியேற்றிட்டு விஜயை உள்ளே இழுக்கிறதுக்கான திட்டத்தை எடப்பாடி போட்டிருக்கிறதாக சொல்றாங்க. ஒருவேளை விஜய் வந்துட்டு அதிமுக கூட்டணிக்கு உள்ள போனா பாஜக அதிமுக கூட்டணியில் இருக்குமா அப்படின்னா மிக மிக கஷ்டம்தான் இந்த கூட்டணி. ஏன்னா விஜய், பாஜக, அதிமுகன்னு வச்சுக்கோங்க, இந்த மூன்று கட்சிகள் மட்டுமே ஒன்றாக இணைந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா விஜய் அதற்கு சம்மதிப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. பாஜகவுடன் திமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை வெளியிட்டு இருக்கிறார் விஜய். அப்போ ஒருவேளை அதிமுக கூட்டணிக்குள்ள விஜய் வரணும் அப்படின்னா பாஜக வெளியே போனாதான் விஜய் உள்ள வருவார். அப்போ பாஜகவை வெளியேற்றிட்டு விஜய் உள்ள கூட்டு வந்தீங்கன்னா என்ன நடக்கும்? விஜய் வந்துட்டு எனக்கு நூற்று பதினேழு இடங்களை கொடுங்க, நீங்க நூற்று பதினேழு இடங்கள்ல நில்லுங்கன்னு சொல்லுவார். இதுக்கு அதிமுக சம்மதிக்குமா? இதுக்கு அதிமுக சம்மதிச்சா ஒருவேளை விஜயும் எடப்பாடியும் ரெண்டே பேர் நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு விஜய் சொல்ல மாட்டார்னு என்ன நிச்சயம்? இவர் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுவார், அவரும் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுவார். ஆனால் கடைசியில் இந்த கூட்டணி ஆட்சிக்கே வராது, ரெண்டும் கெட்டு நட்டாத்துல நின்றுடும். எடப்பாடியினுடைய இந்த கணக்கு மிகப்பெரிய ஆபத்துல கொண்டு போய் எடப்பாடியை நிறுத்தும். அதன் பிறகு அதிமுக காணாம போயிடும். அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்று எதிர்கட்சி, அப்படி இல்லை ஆளுங்கட்சி, இந்த ரெண்டு இடத்த தவற விட்டா அதிமுகவினுடைய அத்தியாயம் முடிஞ்சுது. திமுகவுக்கும் அதே தான், ஒன்று ஆளும் கட்சி இல்லை எதிர்கட்சி, இந்த ரெண்டு இடத்துல இருந்து திமுக வெளியேறிச்சுன்னா திமுகவுடைய அத்தியாயம் முடிஞ்சது. ஆளும் கட்சியோ இல்லை எதிர்கட்சியோ இந்த இரண்டு இடத்துல தமிழ்நாட்டில் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு புதிய கட்சி, ஒரு புதிய தலைமை வர வாய்ப்பு இருக்கிறது. அந்த புதிய கட்சி, அந்த புதிய தலைமை யாரு அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு செய்யும். அந்த இடத்தில் அடிப்படுவது, வெளியேறுவது அதிமுகவா திமுகவா என்பதுதான் இங்கு கேள்வி. யார் இந்த இடத்திலிருந்து வெளியேறாங்களோ அவர்களுடைய அரசியல் அத்தியாயம் கண்டிப்பா முடிஞ்சிடும். என்ன நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு அடுத்தடுத்த காணொளிகள்ல நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.